சார் வெற்றி சார் என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது சார் ஆ சார் நீ தான் இந்த கை தட்டுறீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தான் பிடிச்சி நடத்தம் ஏப்பியோ நல்லா பியோ உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் முக்கியமாக விக்ரமன் ஆ ரொம்ப நல்லா பேசுனீங்க நிஜமாக ரொம்ப நல்லா பேசுனீங்க மென்டார் வெற்றி மாறுன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும் தான் நினச்சேன் மேடை தான் அவர் தான் மென்ட்டான்னு எனக்கு தெரியாது உட்காருங்க அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்ருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒரு நாலு பின்ன நான் படம் போனாலும் எனக்கு மென்டார் ஆகிடுங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த படத்தை ஒரு ட்ரைலர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாகவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்ல இங்கே இருக்க எல்லாருமேலேயும் சத்தியமா இந்த படத்தோட ட்ரெயிலர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ் படம் ஆரம்பிக்க போறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம்னா ஷூட் ஆரம்பிக்க போகுது இன்றைக்கி அது ஒரு ஆடினான்ஸில் அந்த படத்தோட டைட்டில் கேட்டவுனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்புன்றது எம் ஆர் அவரோட மார்க் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குற முன்னால அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தூட்டுச்சு ஆனால் இந்த ஆடி லான்ச் வந்து தனி ட்ரெய்லராகவும் படமாகவும் வந்துச்சு வந்த எல்லோரும் ஒரு தாறுமாறாக பேசினாங்க அது ராமரில் ஆரம்பித்து ராமர் வந்து தெரில நான் நான் விடுதலை எப்போது படம் பார்த்த நாங்கள் ஒன்றுனா வெற்றி சார் படைக்க ரொம்ப படத்தை ஒரு விட செய்து செய்வோம் அப்படின்னாப்பிள்ள ஷூட் போதே சார் வந்து படம் காட்டுவராது அது வெகு சிலர் மட்டும்தான் அதை காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டர்க்கு கேட்கறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்தித்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்தேன் எனக்கு மேலே ஏதாவது கருத்து இருக்கா எதாவது சொல்கிறதுக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரமன் சொன்ன தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கே இல்லாத மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியலே அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷ பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் சோ மச் ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருக்கு ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மாட்டிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சேன் எனக்கு எப்போதான் தெரிஞ்சது அந்த ஆளுக்கிட்ட நம்ம கூட்டமே மாட்டேன் ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏற்றி உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லப்போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல போலருக்கு நம்மளால் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணிய சார் பேசினா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ இந்த சின்ன வயசுல திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக மாதிரி வேறு படத்தோட ஆடியோ அனுச்சி போனால் மாட்டேன் எனக்கு என்ன பேசுகிறேனே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுகிறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு இப்போ ஜிவி பாடினார் ஒரு சிங்கராக பிறந்திருந்தால் ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாடினா கூட்டத்தில் பக்கம் திருப்பிடலாம்னு தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நான் முதல் முறையாக வேறொரு படத்தோட ஆடியில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமா போறேன்னா அது இந்த படத்தோடு தான் இந்த மட்டும் தெரிஞ்சு இந்த வேலை பார்த்த மனசுலாம் உள்ளுக்குள்ள அடிச்சுட்டு வந்துருக்கான போல இது மேடையில் தான் பேசுறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா பேசிட்டேன் நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சது அப்புறம் இருக்கிறான் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு அவர் எந்த தூண்டில் இருப்பாரோ துரும் இருப்பாரோ ஆனால் படத்துக்காக நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க அது ஆசையாக இருக்கேன் மற்றபடி கவின் உன் வாழ்த்துக்கள் கவன் கவின ஸ்க்ரீனில் பார்க்கறது ரொம்ப பிடிச்சது ரொம்ப வசீகரமாக இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதை தனி பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னாருங்க நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும் போது நமக்கு விழு அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவன் அடித்தாலும் தாங்கள் அளவுக்கு இருக்கணும் ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நானுங்க ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்னைக்குனாலும் ஓடுற படமாக இருக்கணும் அது மக்களை போய் சேரணும் அது மாற்றிக்கிறது இல்லை பட் ஆனால் அது எக்ஸைஸ் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்வே பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் கொஞ்சம் இம்பார்ட்டன் நம்புறேன் இந்த படத்தில் நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த கூட்டில் கூட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கு போட்டுட்டும் எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாள் கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு ஏதாவது பார்த்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசுல பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியா பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமாக இவ்வளோ சேம் அது எப்படின்னு தெரியலமா அது உங்கள்லலாம் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஒரு பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்பவும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா இருந்த பொண்ணு நாலு பின்ன என் பையனும் பார்ப்பான் போடுது யாரா இந்த பொண்ணு நிஜமாவே அதே வழக்குமா தெரில வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் படிஞ்சிங்கன்னு தெரில வாழ்க்கை நீங்கள் எனக்கு உங்கள் பேர் கேட்டேன் மறந்துட்டேன் ரூஹானி கேசியா பச்சை அப்போ ஹோ சொர் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாத நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் இந்த கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம்ஸ் அங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது சார் ஆ சார் நீ தான் இந்த உங்க கை கட்டுறீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும்தான் பிடிச்சி நிற்ப என்னால் ஏமாற்றிட்டு நானே ஏமாத்துப்பேன் பேனா நான் சார் வாழ்த்துக்கள்றேன் உனக்கு ரொம்ப சந்தோஷம் கார் எடுத்த போது பார்த்தது நீ தான் சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கள் சார் ஒன்று பார்க்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்வார் என்னை கூப்பிடுங்க சார்னு தெரில ஏன் அப்படி பண்ணுறீங்க எனக்கு தெரில சார் என்ன என்ன மேடை ஏறி சொன்னக்கி என்னை பண்ணுறேன்னுன்னு சொன்ன மாதிரி மூஞ்சி வச்சுருப்பீங்க நல்லா சொல்ல நான் இல்லை இது வரைக்கும் கேட்டதில்லை நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோடய ஸ்பீச் எப்போமே ரொம்ப பிடிக்கும் தெரியல தேங்க்ஸ் உங்களுக்கு பார்க்க நீங்கள் நடிச்சது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆ சார் சொன்னேன்ல சார் ஃபஸ்ட்டு பார்த்த போதே ரிலீஸ்க்கு முன்னாடியே அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்றைக்கி மேடையில் பேசும்போது விக்ரன் விக்கிரன் டைங்கில் ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் டைமிங் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷனாகும் போது இங்கிலீஷ் பேசுகிறாப்ல ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷில் பேசுனா அது உண்மையாக தெரியும் போல இருக்கு அதனால் அந்த ஃபார்மில் ரொம்ப நல்லா இருக்குது ஏ நான் வேறு சொல்லணா ஓ நான் அப்படி சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசினால் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணா தெரியல இல்லை மேடு ஏரியதான் எனக்கு சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டுருப்பீங்க ஓகே தேங்க்யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்குறாங்க என்னோடய வாழ்த்துகள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு சொக்கு சார் எல்லாேரும் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க்யூ தேங்க்யூ அச்சனா ஐ லவ் யூ நெல்சன் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி எங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸ் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பற்றியா தப்பாக பேசுவோம்னு சொல்கிற அந்த கண்ணாடி போட்டு நடந்த அந்த ஒரு ஷாட்டை அது படப்பில் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதுவும் இவர் இருக்கிறேன் நீங்கள் நாங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நிறைய படம் பண்ணுங்கள் ப்ளீஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ சார்